கூறு போடுறதுக்காகவே இந்த காடு நமக்காக இருக்கியா? ஆனா இங்கிட்டு இத்தனை மரம் இருக்குதே, இதுல எதை நாம முதல்ல வெட்டுறது? இதுவா? இங்கிட்டு அப்புறம் இங்கிட்டு. ஓகே.
என்னால பொறுக்க முடியலடா அண்ணா.
டேய் தம்பி, டேய் டேய் தம்பி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உன் காது செவிடோ, அவன் காடே வெட்ட போறான்டா, அவனை விட மாட்டேன்.
டேய் சொல்றத கேளு தம்பி, கொஞ்சம் பொறுமையா இரு. அந்த விக்கோட கதையை நாளைக்கு பாத்துக்கலாம்.
என்னது பிளான் வச்சிருக்கியோ?
அதெல்லாம் இருக்கு, முதல்ல வீட்டுக்கு போலாம் வா.
ஓகேடா அண்ணா.
இன்னைக்கு நம்ம போறோம், ஒரு ட்ரக்கு முழுக்க மரத்தை வெட்டி கூறு போடுறோம். அதுக்கப்புறம் கோடீஸ்வரன் ஆகிறோம். எந்த கிறுக்கையா சொன்னது மரத்துல பணம் காய்க்காதுன்னு? ஆகா, எத்த தண்டி, அதோட நல்லா வலுவாவும் இருக்கே, இது நல்லா அற்புதமா இருக்குயா. இதான் சொல்லுவாங்க கட்டணா நல்லா கர்லா கட்ட மாதிரி இருக்கணும்னு. பைன் கோணா. அடே மரமே, என்ன தைரியம் இருந்தா இந்த விக்குக்கிட்டே நீ வம்பு வச்சுக்குவ. இப்போ உன்னை வெட்டி கூறு போடுறான் பாடுறான்.
யா
ஏய், வேலை முடிஞ்சதுடா அண்ணா.
இப்ப ஃபேஸ் 2.
சரிடா அண்ணா.
இதெல்லாம் இப்படியே சும்மாலாம் விட்டுட மாட்டேன். இந்த இடம் நமக்கு வேலைக்காகாது, வண்டியை விடுறா. பரவாயில்ல, இந்த இடம் பார்க்கவே பளபளன்னு இருக்குடா. சரி, இறங்கி போய் பார்ப்போம்.
எவ்வளவு அமைதியா இருக்கு. அதோட அந்த கரடிகளையும் காணும்டா. ஐயா என் தலை இடுப்பும் வலிக்குதே. என்னடா இது? யார் என்ன தள்ளி விட்டது? என்னடா இது வினோதமா இருக்கு. யாரோ நம்மள தள்ளி விட்ட மாதிரி எல்லாம் இருந்தது. என்னடா நடக்குது இங்க? என்ன சத்தம்டா அது? ஐயோ, எனக்கு பயமா இருக்குடா. காப்பாத்துங்க மம்மி. காப்பாத்துங்க. அச்சோச்சோ, யாருமே இங்க இல்லையா? நல்ல வேலையா எஸ்கேப் ஆயிட்டோம்டா. பேசாம மரத்தை வெட்டுறதுக்கு நம்ம வேற எங்கேயாவது இடத்துக்கு போவோம்டா. இந்த இடத்துல என்னென்னமோ நடக்குதுடாப்பா.
டேய் அண்ணா, லாகர்விக் அந்த இடத்துக்கு வந்துட்டான்டா.
அப்பவா ஒளிஞ்சுக்கலாம்.
இதான்டா நமக்கேத்த எள்ளுருண்டை. அப்படியே மண்ணுருண்டையா மாத்திருமோ? ஆடடா, இந்த இடத்த பார்க்கும் போதே வெட்டவாடா விக்குன்னு கூப்பிடுற மாதிரியே இருக்கே. ஆனா இரு.
நாங்கெல்லாம் அப்பவே அந்த மாதிரி இப்ப சொல்லவா வேணும்? எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டா தான்டா வந்திருக்கோம்.
வசமா சிக்கிட்டோம்.
யாரா அது நடுக்காட்டுல பழத்தை நோண்டி வச்சது? நல்ல வேளை குழி குள்ளமா இருந்ததுனால தப்பிச்சோம்டா. இன்னைக்கு யார் முகத்துலடா முழிச்சோம்? ஒரு வேளை நம்மளை கவுக்கிறதுக்கு கும்பலா யோசிக்கிறாங்களோ? பரவாயில்ல, இந்த இடம் நல்லாதான்டா இருக்கு. என்னடா ஒரு இடத்தையும் விட்டு வைக்காம எல்லாத்தையும் நோண்டி வச்சிருக்கீங்க? அச்சோ, நடுவுல வந்து சிக்கிட்டமே, எப்படா தப்பிக்க போறோம்? டார்சன் மாதிரி தொங்கி போயிடுவோம். இந்த விக்க உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதடா. டேய் போது நிறுத்துக்கடா, என்னால முடியல, விட்டுருக்கடா. ஐயோ டயர்டா இருக்கு. நல்ல வேளை தப்பிச்சோம்டா சாமி. என்னடா இது அதுக்குள்ள இருட்டாயிடுச்சு. சரி, இன்னைக்கு அப்படியே லீவ் விட்டுட்டு போவோம். இன்னைக்கு நமக்கு என்ன நேரம்டா. இன்னைக்கு ஒரே நாள்ல மொத்த காட்டையும் கூறு போட்டு வித்து போடலாம்னு பார்த்தோம். நாம நினைக்கிறது எங்கேயா நடக்குது? மலை உச்சியா? மேப்பில் இல்லாத உச்சி இங்கே போடுறா வந்தது. அது கிடக்குது போங்கடா. என்னதான் இருந்தாலும் நம்ம சேஃப்டி தாயா முக்கியம். இன்னொரு கிளிஃபா? டேய் எத்தனடா? என்னது இங்கிட்டும் ஒண்ணா? என்னடா இது காடு இன்னைக்கு வினோதமா இருக்கு. ஏடா என்கிட்ட விளாடுறீங்களாடா? ஹோய், என்னடா இது? இது கரடி கால் தடமாச்சே. அதான பார்த்தா என்னமோ வினோதமா இருக்கும் போதே நினைச்சேன்டா.
அதே காலடி தொடண்டா. இதெல்லாம் அவங்க வேலை தானா? அதனாலதான் இன்னைக்கு நாள் முழுக்க புரட்டி எடுத்திருக்கா. ஆரம்பத்துல இருந்து இதெல்லாம் திமிரு பிடிச்ச கரடிகளோட வேலைதான். இப்ப பாடுறா, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்கடா.
லாகர்விக், இப்ப எப்படி அங்க இருந்து வரேன்னு பார்க்கலாம்.
அந்த பெருசா இருக்க மனிதரை நீங்க பாத்தீங்களா? அவர் பார்க்கவே ரொம்ப காமெடியா இருக்காரு.
என்னடா இது இவ்வளவு போர் அடிக்குது?
அவர் போட்டிருக்க கண்ணாடியை பாருங்களேன், விண்ட்ஷீல்டு மாதிரியே இருக்கு. ஆனா இவர் இருக்காரு பாருங்க, சாதாரணமான ஆள் இல்ல. வீட்டுக்கு மேல பலூன் வச்சு உலகத்தையே சுத்தி அவ்வளவு பெரிய கேடினா பாத்துக்கங்களேன். அவர் வீட்டு கூரையில ஆயிரக்கணக்கான பலூனை கட்டி போட்டு அவரோட வீட்டையே ஒரு ஃபயர் பலூனா மாத்திட்டாருன்னா பாருங்க.
என்ன இது இவ்வளவு அட்டகாசமா இருக்கு?
அவர் ஒரு படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்காரு.
சிக்னலுக்கு என்னடா ஆச்சு?
கிட்டத்தட்ட $12,000 மேல.
வந்துருச்சு.
ஆனா அப்பதான் அவருடைய வீடு பறந்துச்சு.
வந்துருச்சா? என்னடா திரும்பவும் போயிடுச்சு? என்னடா நடக்குது அங்க? இப்ப வரடா இருடா. ஓஹோ, இது எல்லாம் உன் வேலை தானடா அனிலு. இப்ப என்ன பண்ற பாடுறா. இன்னைக்கு உன்னை காலி பண்றடா. என்னடா ஆண்டனோ, நானே ஆண்டனாவை சுட்டுட்டனே. அது வந்து அந்த டிவி ஷோல வந்த மாதிரி நம்ம வீடும் பறக்கிற மாதிரி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். நல்ல ஐடியாடா விக்கு. நம்ம வீட்டு கூரையில பலூனை கட்டி விட்டுருவோம், அப்புறமா அதான் பறக்க வச்சிருவோம். உனக்கு எப்படா இவ்வளவு பெரிய ஐடியாலாம் வருது விக்கு?
ஓ தேனு.
போடு போடு, கீழே போடுடா. அது என்ன பெருசா மேல இருக்கு? காப்பாத்துங்க காப்பாத்துங்க, தேனி என்ன காப்பாத்துங்க.
டேய் பிராமல், காலங்கத்தால என்னடா பண்ற?
டேய் அண்ணா, தேனிங்க என்ன துரத்திக்கிட்டு வருதுடா.
நீ என்னடா சொல்ற? தேனீங்களா? ஆனா இந்த இடத்துல எதுவுமே இல்லையடா.
அப்படின்னா அதுங்க கிட்ட இருந்து வேகமா தப்பிச்சிடலாம் அண்ணா. டேய் அண்ணா, அங்க மேல பாருடா. நான் அதை முன்னாடியே பார்த்தேன், ஆனா அது என்னன்னு தெரியல. அது என்னதுடா அண்ணா?
சரி வா, நாம போய் பார்க்கலாம்.
டேய் அண்ணா, டேய் நில்லுடா.
ஒரு வழியா நாம இப்ப நிஜமாவே பறக்குறோம். இந்த லாகர் விக்கி இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டான்டா. அற்புதம்டா. இப்ப நாம இந்த அற்புதமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாமாடா?
அது நம்ம விக்கு.
என்னது லாகர் விக்கா? அவனோட வீட்டை எப்படி அங்க கொண்டு போனா?
அநேகமா அவன் வீட்டு கூரை மேல இருக்கிற பலூன் தான் காரணமா இருக்கும். அவன் எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்?
இது சூப்பரான ஐடியாடா அண்ணா. இப்ப அவனால நம்மள தொல்லை பண்ண முடியாதுல்ல.
ஆனா அவனை திரும்பவும் கீழே கொண்டு வர வைக்க முடியும்ல.
இந்த மாதிரி காத்துல மிதக்கிறது எவ்வளவு நல்லா இருக்கு. இனி நம்ம வாழ்க்கை முழுக்க இந்த மாதிரி தான் இருக்க போறோம். அப்படி போடுறாவுக்கு.
இது ரொம்ப ஜாலியா இருக்குடா. அதோட நான் இது வரைக்கும் இவ்வளவு பெரிய பலூனை பார்த்ததே இல்ல.
திரும்பவும் இவங்க தானடா? டேய் நில்லுங்கடா, என்னை இழுத்துட்டு எங்கடா போறீங்க? ஏன் திமிரு பிடிச்ச கரடிகளா? நான் என்ன விடுங்கடா. பலூனை தூக்கிட்டு போய் என்னடா பண்ண போறீங்க? என்ன விடுங்கடா. இப்ப மட்டும் நீங்க என்ன விடலாம், உங்களை உண்டு இல்லைன்னு பண்ற வேண்டாம்.
ஏ லாகர்னிக், நீ மட்டும் ஜாலியா இருக்கியா?
ஆமாப்பா, நீ மட்டும் சந்தோஷமா இருந்தா எப்படி? எங்களையும் சந்தோஷமா இருக்க வைக்க மாட்டியா?
சூப்பர்டா அண்ணா.
நான் உங்களை எதுக்காகடா சந்தோஷமா வச்சுக்கணும்? அதுவும் உங்களை. இப்ப பாருங்கடா, உங்களுக்கு சந்தோஷம் தானே வேணும்.
ஓடு தம்பி.
இது எப்படா இருக்கு? இப்ப எப்படா மேல வர முடியும்? இனிமே உங்களால என்ன பிடிக்க கூட முடியாதுடா. இனி நான் உலகம் சுற்றும் வாலிபன்.
டேய் அண்ணா, இது ஒர்க் அவுட் ஆகுமாடா?
என்ன பாரு பிராம்பல், நான் இது வரைக்கும் ஏதாவது சொதப்பிருப்பனா?
சொல்லிட்டு சொல்லிட்டு அப்படிதான் பண்ற. சரி பரவாயில்ல, நான் இந்த வாட்டி நம்புறேன்.
ஓகே, அங்க பாத்தியா அவன் வந்துகிட்டு இருக்கான், குடிங்க.
இப்ப நான் ரெடியா இருக்கேன்டா.
ரெடியா? எய்ம் பண்ணு, ஃபயர்.
என்னடா நடக்குது? அச்சோச்சோ, இப்ப என்னடா பண்ண பாக்குறானுங்க? ஆகா, இவனுக்கு தொல்லை மட்டும் நிக்காம வந்துகிட்டே இருக்கேடா.
டேய் அண்ணா சூப்பர்டா, ஜாலியா இருக்குடா.
யா.
தாய் நிறுத்துங்கடா, உங்க ரெண்டு பேரோட ஆட்டமும் ஓவரா போயிட்டு இருக்கு, நிறுத்துங்க.
சரி வா தம்பி, அப்படியே போலாம்.
அட சிக்குங்கடா.
3 2 1.
ஆஹா, இன்னொன்னா என் பலூன்ஸை வெடிக்காதீங்கடா.
ஃபயர்.
அச்சோ,
ஏ <laughs> ஓகே, கடைசியா ஒரு வாட்டி தாக்கலாமா? ஐயோ,
என்னடா அண்ணா இது மிஸ் ஆயிடுச்சு.
இந்த விக்க நீங்க ஒரு வழி பண்ணணும்னா அதுக்கு உங்ககிட்ட இருக்கிற மூளையெல்லாம் பத்தாதுடா தம்பி. சரி, நான் போயிட்டு அப்புறமா வரட்டுமா?
என்ன தைரியம் உனக்கு? டேய் அண்ணா, அவனை ஏதாவது ஒண்ணு பண்ணணும்டா.
இரு யோசிக்கிறேன். ஐடியா.
இது ஒர்க் அவுட் ஆகுமாடா அண்ணா?
கண்டிப்பா தம்பி, நான் சொல்றதை மட்டும் செய்ய. All right.
பிராமல், நான் 3 எண்ணதுக்கு அப்புறம் இதை விட்டுடு. 1 2 3 தாக்கு.
டேய் திமிரு முடிச்ச கரடிகளா, என்னடா பண்றீங்க?
திரும்பவும் ஃபயர்.
காப்பாத்துங்க, நான் கீழே போறேன், என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. என் பலூன்ல காத்து போயிடுச்சு.
ஏய் சூப்பர், அவனை நாம தாக்கிட்டோம், அவனை நாம தாக்கிட்டோம்டா அண்ணா.
என்ன காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்கடா. நம்பவே முடியலையே, வீட்டுக்கு ஒண்ணுமே ஆகல. என்னோட வீடு. ஏன்டா என் ஆசையை கெடுக்கிறதுக்குனே இப்படி வரீங்க?
ஏய், இங்க வாயேன். நாம வெயிட் பண்ணுவோம்.
திரும்பவும் வேலை செய்யணுமாடா? என்ன வாழ்க்கடா அது.
வா தம்பி.
கொஞ்சம் இரு, எனக்கு என்ன பைத்தியமாடா? ஆடடா, இன்னைக்குதான் ஞாயிற்றுக்கிழமையாச்சே.
இப்ப என்ன பண்ண போறான் இவன்? எங்க போயிட்டு இருக்கான்? வாடா தம்பி.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான்டா. அப்படின்னா இன்னைக்கு நான் லீவு. ஓஹோ, இன்னைக்கு நான் ஃப்ரீடோய். விட்டத்தை பார்த்து காலை நீட்டி தூங்குடா.
டேய் அண்ணா, எனக்கு பசிக்குதுடா. இது நம்ம செட் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு பெரிய விருந்தே வைக்கிற நிலடா. எங்கடா அது?
நமக்கு என்ன ஏகப்பட்ட வேலை இருக்குடா தம்பி. அந்த சொட்ட தலையின ஒரு வழி பண்ற வரைக்கும் நீ சாப்பாட்டை பத்தி பேசக்கூடாது. என்ன புரியுதா? ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது. அமைதியா இருக்கணும். சாப்பாட்டை பத்தி ஒண்ணுமே பேசக்கூடாது. என்ன புரிஞ்சுதா? ஹேய் பிராம்பல், எழுந்து வாடா தம்பி, வந்து பாரு. அந்த கேலண்டர் வேலைக்கு போறதுக்காக தானே வச்சிருப்பாங்க. அப்படின்னா அது மாறும்.
இந்த பார்சிலோனா பால் கேட்ச் கேமுக்கு உங்களை திரும்பவும் நான் வரவேற்கிறேன். எப்படின்னே தெரியலங்க, இந்த மேட்சை எப்படியோ டைட் பண்ணி விட்டுட்டாங்கன்னா பாத்துக்கங்க. இங்க இருக்கிற எல்லா மக்களோட கண்ணும் அவங்க மேலதான் இருக்கு.
ஓ யா
ஆனா அப்படி இருந்தா அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா பெரிய விஷயம் தான்.
யா, அற்புதம்டா. பாப் கேட் தான் எப்பவுமே கில்லாடிங்க.
இப்ப பாருங்க, இந்த அழகான பாப் கேட்ஸோட அற்புதமான கேமை நீங்க பாருங்க. இது ரொம்பவே சூப்பரா இருக்கு.
ஓ, கொஞ்சம்
ஸ்போர்ட்ஸ் மேட்ச்டா.
இந்த மேட்ச் ரொம்ப வித்தியாசமா நடக்குது.
அமைதியாரு. அங்க பாரு.
எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. யாரும் இந்த மேட்ச் மிஸ் பண்ணிடாதீங்க.
என்னடா நடக்குது இங்க?
நம்ம பாப் கேட்டுக்கு திடீர்னு என்னப்பா ஆச்சு?
அட என்னடா நீங்க இந்த அளவுக்கு சிறுபுலதனமா விளையாடிக்கிட்டு இருக்கீங்க?
இவங்க போராடி எப்படியாவது அந்த கேமை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும்.
இயற்கை அழைக்குதே, சரி போயிட்டு வந்துருவோம்.
அப்படி போகலன்னா எல்லாமே அவ்வளவுதான்.
ஓ
ஸ்பான்சரும் ரொம்ப அமைதியா இருக்காரு.
இதான் நம்ம சான்ஸ்.
இப்ப எல்லாரும் ரொம்பவே
சரிண்ணா,
ஓகே, அந்த விண்டோ கிட்ட போலாமா?
சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே.
கேரமல், மார்ஷ்மெல்லோ, இது எல்லாமே ரொம்ப அற்புதமான சுவையில இருக்கு.
ஓ
அது மட்டும் இல்லாம கேண்டி பாரா கூட அவைலபிளா இருக்கு. இன்னும் சொல்ல போனா ரொம்பவே அற்புதமா இருக்கு.
டேய் அண்ணா, ஒன்னாகலல்ல?
இதை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா என்னைக்கு நீங்க விடவே மாட்டீங்க. இன்னும் சொல்ல போனா இது ரொம்பவே ஸ்பெஷல். மறக்காம வந்து வாங்கிக்கங்க. ஏன்னா இது லிமிடெட் ஸ்டாக் தான். ஹலோ குட்டி பசங்களா, இது உங்களுக்காக தான். இன்னைக்கு மிஸ் பண்ணீங்கன்னா அப்புறம் கிடைக்காது. அதே சமயத்துல சனிக்கிழமை சாயந்தரமும் ஒரு ஷோ போட்டுறோம், நீங்க பாத்துருங்க. அது ரொம்பவே என்ஜாய் பண்ணலாம். உங்களோட பசங்களை நீங்க பாத்துக்க முடியலையா, டே கேருக்கு நீங்க அனுப்பணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு இந்த இடத்துக்கு அனுப்புங்க. நாங்க குக்கீஸ் வச்சிருக்கோம், ஐஸ்கிரீம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சிருக்கோம். உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் நீங்க வாங்கிக்கலாம். உங்க பசங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க.
என்னை இழு பிராம்பிள்.
அடேங்கப்பா, இது எவ்வளவு அற்புதமான ஒரு ஷோ. இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு போற போக்க பார்த்தா யார் ஜெயிப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது போலயே.
ஏதோ சத்தம் வந்துச்சே இப்போ. என்னடா சத்தம் அது?
யாரும் இந்த கேமை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்பவே சூப்பரா இருக்கு.
ஒருவேளை நம்ம மனப்பிராந்தியா இருக்குமோ? இன்னைக்கு என்ன லீவு தானே? லீவா இருந்தா நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு பெரிய மனுஷனோட பிறந்த நாளா? யாரா அவரு? மரம் வெட்டுற தொழில பெரிய கையி. சரி இருந்துட்டு போட்டும். அப்படி போடுறா. நமக்கு தேவையானது லீவு, அதுவும் கிடைச்சிடுச்சு. ஏ டண்டடக்கா டனக்குடக்கா, நல்லதா போச்சுடா. செருப்பை தூக்கி போட்டு காலுக்கு மேல காலை போட்டு போடுறா.
என்னடா இது, இன்னைக்கு மரம் வெட்டுறதுக்கு லீவ் விட்டுருக்காங்க. இந்த மாதிரி மரம் வெட்டுறதுக்கெல்லாம் லீவ் விட மாட்டாங்களே. பரவாயில்ல, அந்த மரத்துக்கு கூட பாவம் பார்த்து அதுக்குன்னு லீவ் விட்டுருக்காங்க. சரி, அதையும் மதிச்சு நாம இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்குவோம். நாமளும் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், இது நமக்கு தேவைதான் ஐயா.
என்ன சத்தம் அது? டேய் டேய் அண்ணா, டேய் அண்ணா, ப்ரோயர் ஏந்திரா, குண்டா ஏந்திரா. டேய் அண்ணா, டேய் அண்ணா, அந்த லாகர் விக்கோட செயின்சா சவுண்ட் கேக்குதுடா.
பொறுமையா இரு தம்பி, அது உன் வயித்துல இருந்து தான் வந்துச்சுன்னு உனக்கே தெரியும்ல.
ஆமாண்டா, என் வயிறு லஞ்ச் டைம் ஆச்சுன்னு சொல்லுது.
நாம தான் அவன் கேலண்டரை மாத்தி வச்சிட்டோம்ல, இனி அவன் இங்க வரமாட்டான், விடு.
அப்போ அவன் இங்க வரமாட்டான்னு சொல்றியாடா அண்ணா? இருந்தாலும் நான் அவனை மிஸ் பண்ணுவேனே. டேய் அண்ணா, டேய் அண்ணா, சாப்பிடறத விட்டுட்டு என்ன காப்பாத்துடா.
இந்த ஆப்பிள் நல்லா இருக்கே. நாம ஒண்ணு பண்ணலாமா தம்பி? விக்கு வீட்டுக்கு போலாமா? ஏன்னா அவன் வீட்டுல நிறைய சாப்பாடு இருக்கும்ல, அதோட டிவியும் பார்க்கலாம்.
மன அமைதி. மூச்ச உள்ள இழு, இப்போ வெளியே விடு.
அந்த கிறுக்கு பையன் என்னென்ன பண்றான் பாத்தியா?
அங்க பாத்தியாடா, பூவெல்லாம் வளர்க்குறோம், தொட்டில மீனும் வளர்க்குறோம், ஆளே மாறிட்டான்டா.
என்ன கொஞ்ச நாள் விட்டா போதும், அந்த சொட்ட பையன் மொத்தமா மாறிடுவான் போல. சரி வா, போய் சுத்தி பார்க்கலாம்.
என்னடா இது, இன்னைக்கு வித்தியாசமா லீவுன்னு போட்டிருக்கு இந்த காலண்டர்ல. ஒன்னும் புரியலையே, வாரம் முழுக்க லீவாவே வந்துகிட்டு இருக்கு. என்னமோடா வினோதமா இருக்கு. ஆனா எனக்கு நல்லாதான் இருக்கு. ஆனா என்ன திடுதிப்புன்னு ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வர்றதுதான் சந்தேகமா இருக்கு. என்னடா இது, இந்த போன் ஒயர் மட்டும் கட்டா இருக்கு. இது எப்படா கட்டாச்சு?
ஹலோ
லாட்டு ஏன் காலையை நீ அட்டன் பண்ண மாட்டேங்கிறியா?
ஐயா, வணக்கம் ஐயா. உங்களுக்கும் ஹாப்பி ஹாலிடே சொல்லிக்கிறேன்.
என்னது லீவ்ல இருக்கியா? இந்நேரத்துல அந்த கரடிங்க உன்னை கூறு போட்டு சாப்பிட்டுருக்கீங்களான்னு நினைச்சேன். தேவையில்லாம நீ லீவு போட்டிருக்கிறதுனால உன் சம்பளத்தை நான் கட் பண்றேன்.
ஐயா, அப்படிலாம் சொல்லாதீங்க. என் கேலண்டரை பார்த்து ஐயா சொல்றேன். இன்னைக்கு மரம் வெட்டுறதுக்கு அவங்களே லீவ் விட்டுருக்காங்க ஐயா.
என்னது லீவா? எந்த காலண்டர்ல போட்டிருக்கோம்? நீயே ஒரு காலண்டர் போட்டு ஊரை ஏமாத்துறியா? அது இல்லாம என்னையே ஏமாத்த பாக்குறியா? நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
<laughs>
அண்ணா, அவனுக்கு இன்னும் தெரியல பாத்தியாடா அண்ணா.
அவ அதை நம்பிட்டான்.
அடே திமிர் முடிச்சவனே, என்னடா சொன்ன இப்ப?
என்ன சொன்ன இப்ப?
ஒண்ணு இல்லைங்கய்யா, ஒண்ணும் இல்ல.
யார் கொழுப்படுத்தவன்? என்ன பார்த்த சொல்றியா?
வாடா போயிடலாம்.
அடே கரடிகளா, உங்களை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன்டா. ஒழுங்கா வாங்கடா இங்க.
டேய் அண்ணா, ஒரு வழியா நம்ம டிராப்ல அவன் விழுந்துட்டான்டா.
நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டா. என்ன ஒரு நாள் கூட லீவ் போட்டு நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களாடா?